ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 36. எனக்கு என்னடி தெரியும், அவர் அப்படித்தான் சொன்னார். நான் அவர்கிட்ட பெருசாக வேறு எதுவும் கேட்கல. மெய்யம்மை அக்கா கிட்ட கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, ஒருத்தருடைய இதயத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கலாமாம், ஆனால் எல்லாரோடதும் பொருந்தாதாம், சிலருக்கு சிலரோடது தான் பொருந்துமாம். உன் அண்ணன் அதுக்கு தான் பெரிய படிப்பு, சிறப்பு படிப்பு படிச்சிருக்கிறாராம். இதுவும் அக்கா தான் சொன்னாங்க என்றாள். ஏண்டி உன்கிட்ட பேச மாட்டாரா என்று பூமா கேட்க, பேசுவார். ஆப்ரேஷன் இருக்கிறப்ப அதிகம் பேசவே மாட்டார். கேட்டால் மனசும் மூளையும் அமைதியாக இருந்தால் தான் சிக்கலான ஆப்ரேஷனுக்கு கூட ஈஸியாக செய்ய முடியுமாம். முதல் நாளே சொல்லிடுவார், நாளைக்கு ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் காலையில் இருந்தே வாயை திறந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவார். நான் எதுக்கு பேச போகிறேன்? யாரோ ஒரு ஜீவன் உசுருக்கு போராடும்போது நமக்கு பேசி என்ன ஆக போகுது? பேச்சு தான் எதுக்கு? அதனால் அமைதியாக போயிடுவேன் என்றாள். ஒரு உலகத்தில் டாக்டர் மாப்பிள்ளை என்று பெருசாக பேசுகிறாங்க. அவங்க கூட இருந்து வாழும்போது தான் அவங்க கஷ்டம் தெரியும் போல என்றாள் பூமா. ஆமாம் ஆமாம், இங்கே நம்ம ஊரை விட வெளிநாட்டில் அதிக பணமாம், டாக்டர் கிடைப்பதும் கஷ்டமாம். அதனால தான் நம்ம ஊர் டாக்டர்களுக்கு அங்கே ரொம்ப மவுசாம் என்றாள் பூமதி. ஆமாம், இம்புட்டு படிச்சுட்டு அவங்க கஷ்டப்பட்டு தானே செய்கிறாங்க. நம்ம நாட்டில் கல்வி மருத்துவம் ரெண்டில் தான் ஊழல் அதிகம். ஒரு வாத்தியார் நல்லா பாடம் நடத்தி மாணவனை படிக்க வச்சு மார்க் எடுக்க வச்சா அந்த பெருமை அந்த பள்ளிக்கூட முதலாளிக்கு போயிடுது. பாடம் நடத்தினது படிக்க வச்சது எல்லாம் வாத்தியார். அவருக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுத்துட்டு முக்கால்வாசி ஃபீஸை பணத்தை முதலாளி எடுத்துக்கிறான். அதே மாதிரி தான் டாக்டர் பொழப்பும். அவர்களுடைய அறிவையும் திறமையையும் பயன்படுத்தி ஆப்ரேஷன் செஞ்சு பிழைக்க வச்சா லட்சக்கணக்கில் ஃபீஸை பணமாக வாங்கிக்கிட்டு டாக்டர்களுக்கு கொஞ்சம்தான் கொடுக்குறானுங்க. நம்ம நாட்டில் எல்லாமே ஊழல் தான் என்றாள் பூமா. நல்லா பேசுகிற. ஆமாம், குணவேல் அண்ணா வீட்டில் பேசியாச்சா? கல்யாணம் எப்போ? ஆமாம், நீ ஏன் வேலைக்கு போகாமல் இருக்க என்று அடுக்கடுக்காக அவள் கேள்வி கேட்க, அதுவரை நன்றாக இருந்த பூமாவின் கண்கள் சட்டென்று உடைப்படுத்து விட்டது. அவள் கண்களில் கண்ணீர் வடிய பதறிப்போனாள். ஐயோ அத்தாச்சி, என்னாச்சு என்று பதற, ஒன்றுமில்லடி, எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்சிருந்தா தான் கிடைக்கும். என் தலையில் என்ன விதிச்சிருக்கானோ அந்த கடவுள், அது நடக்கட்டும் என்றாள் விட்டேற்றியாக. அத்தாச்சி, என்ன நடந்ததுன்னு சொல்லு என்று அவள் அதட்டி கேட்க, அன்று கோவிலுக்கு போன போது நடந்ததை சொன்னவள் மறுநாளில் இருந்து என் ஃபோன் என்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிருச்சு அம்மா. ஃபோனையும் கொடுக்கல. இதோ இப்போ கூட நீ என் கூட இருக்காயின்னு தான் விட்டுட்டு போயிருக்கு. இல்லைன்னா என்னை விட்டுட்டு வெளியே போகக்கூடாதுன்னு கைதி மாதிரி வச்சிருக்கு என்றாள் அழுகையுடன். ஏண்டி, என் கல்யாணத்தப்ப கூட அத்தை குணமதி அக்காவை கட்டுறதா தானே சொல்லுச்சு? அதுக்கு அப்புறம் என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை. என் அம்மாவோட குறுக்கு புத்தி பயங்கரமாக வேலை செய்யுது, அதுதான் இப்படி என்றாள். எனக்கு ஒன்றுமே புரியல அத்தாச்சி என்று பூமதி விழிக்க, அடி கூறு கட்டவளே, குணமதியை என் அம்மா மருமகளாக ஏற்றுக்க முதல் காரணம் எங்கள் ரெண்டு பேரையும் கட்டி கொடுக்கணும், இதுதான் முதல் காரணம். இப்போ குணமதி வீட்டார் உதவி இல்லாமலே என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கை என் அம்மாவுக்கு வந்துருச்சு. அது எப்படி திடீர்னு நம்பிக்கை வரும் என்று பூமதி கேட்க, சக்தி அண்ணன் எங்கள் ரெண்டு பேருடைய கல்யாணத்துக்கும் உதவி செய்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதை என் அம்மா நல்லா பிடிச்சிக்கிருச்சு. அண்ணன் உதவியோடு இருக்கிற நகையை போட்டு என் கல்யாணத்தை நல்லா முடிச்சிருவேன்னு வேற மாப்பிள்ளை பார்க்குது. நான் என்ன பண்ணுறது? என் மேலேயும் தப்பு இருக்குது. அம்மா சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயம். அதாவது எனக்கு கல்யாணம் நல்லபடியாக ஆகிடுமுன்னு தான் குணா அண்ணன் குணமதியை கட்டிக்க சரின்னு சொன்னுச்சு. இப்போ எனக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கட்டிட்டா அண்ணன் எதுக்கு குணமதியை கட்டணும்? குறையில்லாத நல்ல பொண்ணாக பார்த்து என் மகனுக்கு நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அம்மா சொல்லுது என்றாள். சற்று நேரம் அமைதியாக இருந்த பூமதி, அப்போ மச்சானால தான் எல்லாம் கெட்டுப்போச்சா என்று அவள் பாவமாக கேட்க, அடி லூசு, அப்படி இல்லை. என் அம்மாவோடைய பேராசை நம்பிக்கை துரோகம் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக குணமதி கிட்ட நீ தான் எனக்கு மருமகன்னு சொன்னுச்சு என் அம்மா. சொன்னது என் அம்மா தான். இப்போ கேட்டால் அப்போ சூழ்நிலை அப்படி, இப்போ அப்படி இல்லை அப்படிங்குது. என் மேலே என்ன தப்புன்னா, என் அம்மாவோட குணம் தெரியாமல் உன் கல்யாணம் என்று முடிவு ஆனதும் இனி எப்படியும் எங்கள் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற முட்டாள்தனத்தால் அதை நம்பி நான் அவர் கூட ஃபோனில் பேசி பழகிட்டேன். 4 நாள் தானே, ஆனால் 4000 நாள் வாழ்ந்த உணர்வும் பார்த்த பிரிந்த துக்கமும் எனக்குள்ளே இருக்குது. அதை என்ன பண்ணுறது? ஆமாம், அப்புறம் ரெண்டாவது காரணம்னு ஏதோ சொன்னியே, அது என்ன என்று பூமதி கேட்க, அதுவா, அது ஏதோ விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி குணா அண்ணன் அப்பச்சி கிட்ட வேலைக்கு சேர்ந்திருக்கு என்றதும் குபீர் என்று குபீரென்று ஒரு மலர்ச்சி அவள் முகத்தில். சந்தோஷந்தானே. ஆனால் மனசார கொண்டாட முடியலை. குற்ற உணர்வு. பாவம் அந்த குணமதிக்கு ஆசை காட்டி விட்டேனே என்ற குற்ற உணர்வு. அம்மா கிட்ட கெஞ்சி கூட பார்த்துட்டேன். நான் வேணும்னா நீ சொல்கிற மாப்பிள்ளையை கட்டிக்கிறேன், ஆனால் குணமதியை அண்ணனுக்கே கட்டி வையின்னு சொல்லிட்டேன். கேட்க மாட்டேங்குது. அந்த பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னா பொண்ணு கேட்டு வர சொல்லு, உன்னை கட்டி கொடுக்குறேன். ஆனால் குணமதியை என் மகனுக்கு கட்ட மாட்டேன். அவன் வேலை வெட்டிக்கு போகாமல் இருந்தப்பவே அவளை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னான். இப்போ அவன் வேலைக்கு போகும்போது எதுக்கு இந்த நொண்டிக்காலுன்னு கேலி பண்ணுது. நியாயமா இது சொல்லு? என் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிருச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு பூஜா ஃபோனை நான் வாங்கக்கூடாது, எல்லாம் என் அம்மாவோடைய அராஜகம்தான், என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியலை என்றாள். முதலில் குணமதியை கட்டிக்க ஒத்துக்கிட்ட அத்தை இப்போ வேண்டாம்ங்குது. அப்படின்னா முதல்லையே குணா அத்தான் குணமதியை வேண்டாம்னு தான் சொன்னாங்க. இப்போ சொல்லவே வேண்டாம். திருமண விஷயத்தில் யாரையும் நாம வற்புறுத்தவும் கூடாது என்றாள் பூமதி. ஒரே ஒரு நிம்மதிதான். அண்ணன் அம்மா கிட்ட அந்த நொண்டிக்காலு தான் என் பொண்டாட்டி. நீ கட்டி வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி, கொஞ்ச நாள் போகட்டும். நீ உன் பொண்ணுக்கு எந்த மாப்பிள்ளையை வேணும்னாலும் பாரு, சரியா? சக்தி கிட்ட ஒரு அளவுக்கு மேலே எதிர்பார்க்காத, நான் அவனை கொடுக்க விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. பாவம், முதலில் அம்மா சொன்னதை கேட்டு அழுதுகிட்டே கிடந்தாளாம். அவ அண்ணன் குணா அண்ணன் கிட்ட ஏன் உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க என்று கேட்டபோதுதான் அண்ணனுக்கு முழு விவரமும் தெரியுமாம். அந்த நொண்டிக்கோழி கிட்ட போய் சொல்லுங்க, நான் தான் அவளுடைய சேவல். கொஞ்ச நாள் போகட்டும், எனக்கு அந்த மில்லு பிடிச்சிருக்கு, அப்பச்சிக்கு உடம்புக்கு ஒத்துக்கலை, பார்க்கலாம், நான் அதில் கொஞ்சம் இறங்கி பார்க்கலாம்னு இருக்கிறேன். முன்னாடி மாதிரினா அப்பச்சி மில்லு கேட்ட கூட முன்னாடி மாதிரினா அப்பச்சி மில்லு கேட்டுக்கிட்ட கூட என்னைய நுழைய விட மாட்டார். இப்போ பூமதி சக்தி எல்லாரும் இருக்காங்க, வரட்டும், நான் இந்த முயற்சியை பண்ணி பார்க்கிறேன். முடிஞ்சாலும் சரி முடியாட்டியும் சரி, அவ தான் என் பொண்டாட்டி, போய் சொல்லு என்றாராம். அதனால தான் குணமதி இப்போ உசுரோடவே இருக்கா. உனக்குத்தான் தெரியுமே பூமதி, அவ சின்ன வயசுல இருந்து நொண்டி நொண்டிக்கிட்டு அண்ணன் பின்னாடி தெரிஞ்சு அடி வாங்குவா. அண்ணன் அடித்தாலும் வாங்கிக்கிடுவா, யார்கிட்டேயும் சொல்ல மாட்டா. அவள் வீட்டில் இருந்து கொண்டு வந்து அவள் கொடுக்குற தின்பண்டம் எல்லாம் அண்ணனுக்குத்தான். நாம தான் அண்ணனுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு நாமளே தின்னுருவோமே. பாவம் அவள் ஏமாந்து போக போறாளேன்னு தான் மருகி போனேன். அந்த மட்டும் நிம்மதி என்ற பூமாவின் கண்களில் அவ்வளவு சோகம். கவலைப்படாத தச்சி, இன்னும் ஒன்றும் கெட்டு போகலை, வழி கிடைக்கும் என்ற பூமதி விடைபெற்று வீட்டுக்கு வந்தாள். அப்பத்தா கிட்ட நடந்ததை சொல்ல, ஆமாடி எனக்கும் தெரியும், அவனே கட்டி கொடுக்கிறேன்னு சொல்லும்போது இவளுக்கு என்ன? இப்படி மகனுக்கு குறையில்லாத பொண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறவ முன்னாடியே அவளுக்கு உறுதி கொடுத்துருக்க கூடாது. பெண்ணை எடுத்து பெண்ணை கொடுக்குறோம்னு சொல்லிப்புட்டு இப்போ கொடுக்கலைன்னா நல்லாவா இருக்கு? வாக்கு சுத்தம் இருக்கணும். நான் பெத்தவளுக்கு தான் அதெல்லாம் இல்லையே. நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட மாட்டா. பணம் நகை சொத்து அதுக்குத்தான் ஆளா பறக்கிறா. சின்ன வயசுல அவ புருஷன் விட்டுட்டு போகவும் இவ இப்படி பிள்ளைகளோட தனியாக நின்னதால இப்படி மாறி போனாளா என்னன்னு தெரியலை. விடு, அவன் மகன் அவளுக்கு பாடம் புகட்டி விடுவான். குணமதியைத்தான் கட்டுவேன்னு அவன் சொல்லிப்புட்டான். அதனால என்ன? வீட்டு ஆட்களும் பொறுமையாக இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு என்றார் அப்பத்தா. அது சரி அப்பத்தா, குணமதியைத்தான் குணாத்தான் கட்டுவார், அதனால் பிரச்சனை அது இல்லை என்று பூமா குணவேலுடன் தன் திருமண சமயத்தில் பேசி பழகியதை கோவிலுக்கு போகும்போது அத்தை பார்த்துவிட்டு அதன்பின் நடந்ததையும் சொல்ல, இது என்னடி கால கொடுமையாயிருக்கு, இது எனக்கு தெரியாதே, அறிவு கட்டவ இந்த பூமா, விளக்கமாத்த எடுத்து நாலு சாத்து சாத்தணும், என்ன கொழுப்பு இருந்தா லவ்வு கிவ்வுன்னு போவா, காலில் சூடு வைக்கணும், இந்த சுப்புத்தாயி என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்கா, இருடி நான் வாரேன், வந்து விசாரிக்கிறேன் உன்னை என்று அப்பத்தா எகிற, ஐயோ இது என்ன கிணறு வெட்ட பூதம் கிளம்புது, அத்தை பரவாயில்லை போலையே, அப்பத்தா லவ்வுன்னா இப்படி அலறுது, அப்போ மச்சானை கட்டிக்க நான் ஆசைப்பட்டதற்கும் இப்படித்தானே திட்டி இருக்கும் என்று நினைத்தவள் அப்பத்தாவிடம் அதை கேட்க, நீ வேற அவ வேற, சக்தி வேற அவன் வேற, சக்தி உனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க சொன்னதும் நாங்கள் பயந்து போய் அவனை பேசி திட்டவும் அதுதான் காரணம். நீயுமே சக்தியை தவிர வேற ஒருத்தனை கட்ட மாட்டாயின்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதால தான் சக்தி வேலை அப்படி திட்டுனேன். இந்த காலத்தில் பொண்ணுங்க ஒருத்தன் இல்லைன்னா சரின்னு போயிடுறாங்க, அதனால பரவாயில்லை. இதோ உன்ன மாதிரியும் பூமா மாதிரியும் இருக்காளுக தானே, இருந்தால் எவ்வளவு கஷ்டம். அந்த காலத்திலையும் காதல் கத்தரிக்காய் எல்லாம் இருக்கத்தான் செஞ்சது. அது அது இப்படி அது இப்படி ஆனால் இதெல்லாம் அந்த காலத்திலையும் இருக்கவே தான் செஞ்சுச்சு. சரியா? காதலிக்கிறவ அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க. இதோ ஒரு வாரம் அவன் கூட ஃபோனில் பேசினதுக்காக மூக்கால் அழுதுகிட்டு இருக்கிறான். இதுவே பெரியவங்க பார்த்து பண்ணுற கல்யாணத்தில் தாலி கட்ட 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பொண்ணு மாப்பிள்ளையவே ஒன்றா உட்காரவே வைப்போம். ஏன் அப்படி மனையில் உட்காரும் போதே பொண்ணு மாப்பிள்ளை மாறி போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் இந்த முறையை வச்சுருக்காங்க என்றார் அப்பத்தா. அதன் பிறகு மறுநாள் அத்தை வீட்டிற்கு போய் அப்பத்தா பூமதி அப்பத்தா பூமாவை திட்டிய பிறகுதான் குணசீலனுக்கு இந்த விஷயமே தெரிந்தது. அவனும் தங்கச்சியை திட்டத்தான் செய்தான். உன்னோட ஃப்ரெண்டு அந்த நொண்டிக்கோழி பண்ணின அதே முட்டாள்தனத்தை நீயும் பண்ணினியாக்கும். இப்போ பாரு, முதல்ல நம்ம குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்கிற நிலைமையில அவங்க இல்லை. இவள் காதல் கீதல்னு உளறி என்னைத்தான் கட்டுவேன்னு பிடிவாதம் பிடிச்சதால தான் அவங்க அம்மா குணத்துக்கு பயந்து தான் பொண்ணை எடுத்து பொண்ணை கொடுக்கலாம்னு சம்பந்தம் பேசினாங்க. அம்மாவும் அன்னைக்கு வேறு வழி இல்லை, ஊரை சுற்றிக்கிட்டு வர்ற எனக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்குற பொண்டாட்டி கிடைக்கிறது பெரிய கஷ்டம், பெரிய விஷயம். அதை விட அம்மாவுக்கு மனசு இல்லை சரியா, அதனால் சரின்னு வாக்கு கொடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு பாரு முடியுதா? அதுக்குத்தான் சொல்கிறது பொம்பளை பிள்ளைய அடக்கமாக இருக்கணும்னு என்றான்.